வணக்கம் அன்பர்களே. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்பும். அட, இத்தனை நாளா இப்படி ஒரு விஷயம் என் வாழ்க்கையில ஒளிஞ்சிருந்துதான்னு நிச்சயம் ஆச்சரியப்படுவீங்க. உங்க வாழ்க்கைய நொறுக்கி போட்ட எல்லா விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு மகா சக்தி வாய்ந்த உண்மையை பத்தி பேச போறோம். கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. ஒரு நிமிஷம் கண் மூடுங்க. உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு தருணம், மறக்கவே முடியாத ஒரு வலி, மறக்கவே முடியாத ஒரு சம்பவம், ஒரு ஏமாற்றம் உங்க மனசுல ஓடுதா? அந்த வலி அது உண்மை. ஆனா அந்த சம்பவம் சும்மான்னு சொன்னா நம்புறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அதுதான் மறைக்கப்பட்ட உண்மை. அது நீயா நானா அன்னு பிரபஞ்சமே உங்களுக்கு வச்ச ஒரு ஸ்பெஷல் எக்ஸாம். நம்ப முடியலல்ல? வாங்க அந்த ரகசியத்தை ஓபன் பண்ணுவோம். இறைவழி தேடும் அன்பர்களே, நம்ம எல்லோர் வாழ்க்கையிலும் ஒரு கட்டம் இருக்கும். தொட்டதெல்லாம் தோல்வி, நினைச்சதெல்லாம் நடக்கல, நம்மளை நம்பி வந்தவங்களே நடுவுல கைவிட்டு போயிட்டாங்க. அப்போ நமக்கு என்ன தோணும்? நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி திரும்ப திரும்ப அடி விழுந்துகிட்டே இருக்கு இன்னும் புலம்புறோமா இல்லையா? அந்த எதிர்பாராத அடிய ஒரு தண்டனைன்னு பார்க்காதீங்க. அந்த பின்னடைவை நம்ம ஒரு பரிசுன்னு பார்க்கலாமா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஒரு பிரச்சனைனா ஐயோ நான் மாட்டிக்கிட்டேன், ஒரு தோல்வின்னா நான் பாவம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நண்பர்களே, இங்கதான் பெரிய ட்விஸ்டே காத்துக்கிட்டே இருக்கு. அந்த எதிர்பாராத அடி விழுந்துச்சுல்ல, வேலையில் ஏற்பட்ட பின்னடைவு, பிசினஸில் வந்த நஷ்டம். நீங்க நினைப்பீங்க, இது எனக்கு கிடைச்ச தண்டனை, கடவுள் என்ன தண்டிச்சிட்டாரு. அது தண்டனை இல்ல, அது ஒரு ஆல்பா லெவல் சேலஞ்ச். பிரபஞ்சம் என்ன டெஸ்ட் பண்ணுது தெரியுமா? இவன் உடையறானா இல்ல உள்ளிருந்து புதுசா முளைச்சு வர்றானா? இதத்தான் அது உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க கீழே விழுந்தீங்கன்னா அது உங்க பலத்தை பார்க்கல, நீங்க எழுந்து நிக்கிற வீரியத்தை தான் செக் பண்ணுது. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லி தரணும்னு பிரபஞ்சம் உங்களுக்காகவே டிசைன் பண்ண ஒரு பயிற்சி வகுப்பு. விழும்போது வீரம் காட்டினால் விதியே வழி விலகும். நீ எழுந்து நின்றால் உன் கதையே வரலாறாய் உலகம் பேசும். சரி, இப்போ என்னோட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப ஒரே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து உங்களை பாடப்படுத்திக்கிட்டே இருக்கா? ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தா அதே ஃபார்மட்ல இன்னொரு பிரச்சனை முளைச்சு வருதா? அட ஆமாங்க அப்படின்னு நீங்க சொன்னா அப்ப அதுதான் உங்களோட சிலபஸ். பிரபஞ்சம் உங்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கு. நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் அதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு, சிலருக்கு எப்போ பார்த்தாலும் யாரையாவது நம்பி ஏமாறுவாங்க. சிலர் பணத்தை நிர்வகிக்க தெரியாம திரும்ப திரும்ப நஷ்டம் அடைவாங்க. உங்களுக்கே தெரியாம உங்க உள்ளுக்குள்ள ஒரு பலவீனம் இருக்கும் பாருங்க, அதுதான் உங்க Achilles Heel, அதாவது பலவீனம். ஆனா உண்மை என்னன்னா, அதுதான் உங்க வெற்றிக்கு கூட்டிட்டு போற ஒரு ரகசிய கதவு, ஒரு படிக்கல். அந்த பாடம் என்னன்னு நீங்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் பிரபஞ்சம் அந்த எக்ஸாம் பேப்பரை திரும்ப திரும்ப உங்ககிட்டயே கொடுத்துக்கிட்டே இருக்கும். எழுதி பழகுடா, எழுதி பழகுடா, அப்பதான் பாஸ் ஆவேன்னு சொல்லுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முத்து வேணும்னா மூழ்கணும் ஆழம், பட்டம் வேணும்னா படிக்கணும் பாடம், இல்லையா? சரி, இப்போ உங்களோட ஒரு கேள்வி. வைரம் எப்படி உருவாகுது? சும்மாவா? இல்லையே. மண்ணுல இருந்து எடுத்து அப்படியே பாலிஷ் போட்டுற முடியுமா? முடியாதுல்ல. அதிகபட்ச அழுத்தம், அதிகபட்ச வெப்பம். அப்படித்தான் ஒரு கரித்துண்டு வைரமா மாறுது, ஜொலிக்குது. நாமும் அப்படித்தான். அந்த வலி, அந்த கஷ்டம், அந்த தோல்வி, இது எல்லாமே உங்களை ஒரு நெருக்கடிக்குள்ள தள்ளுது. அதாவது ப்ரெஷர் பாயிண்ட்டுக்குள்ள. இந்த நெருக்கடி என்ன செய்யுதுன்னா, உங்களுக்குள்ள சும்மா கிடந்த ரா மெட்டீரியல் பொட்டென்ஷியலை பட்டை தீட்டப்பட்ட சுத்தமான ஆற்றலா மாத்துது. அதாவது ரிஃபைன்ட் பவர். நம்ம வாழ்க்கையை பார்க்குற கண்ணோட்டத்தை சும்மா ஒரு சின்னதா கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணா போதும். ஐயோ கஷ்டம்னு புலம்புறதை விட்டுட்டு, இந்த கஷ்டம் என்ன என்னவா மாத்த போகுது இன்னும் பாருங்க. என்ன புதுசா நமக்கு கத்து தருதுன்னு பாருங்க. அப்போ உங்க துரதிர்ஷ்டம் ஒரு மாஸ்டர் பீசஸா மாறும். உங்களை மாஸ்டர் மைண்டா மாத்தும். இப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த மர்ம பெட்டியை திறக்க போறோம். உங்க வாழ்க்கை கதையில நீங்க சவாலை கடக்கும் போது ஒரு கிளிக் ஆகி திடீர்னு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கும் பாருங்க. அதுதான் உங்க வளர்ச்சி தூண்டுதல். இனிமே சோர்ந்து போகாம சவால்களை பார்த்து ஐயோ வலிக்குதேன்னு நினைக்காம, வாடா உனக்குள்ள என்ன பாடம் கத்துக்க இருக்குன்னு பார்க்கிறேன் நினைங்க. வலியை கட்டி அணைத்துப்பார், வழியெல்லாம் வெளிச்சமாகும். விவேகம் தானாய் உள்ளே புகும். உன் வெற்றி சத்தம் எங்கும் கேட்கும். இனிமே உங்க கடந்த காலத்தில் பாருங்க. உங்க பழைய பிரீட்சைகள்ல என்ன பாடம் கத்துக்கிட்டீங்கன்னு பாருங்க. அந்த பாடம் தான் உங்க வாழ்க்கையின் அடுத்த பெரிய லீப்புக்கான Blueprint. நீங்க பாஸ் பண்ண வேண்டிய அடுத்த எக்ஸாம் என்னன்னு அது சொல்லும். இந்த ரகசியத்தை உடைச்சதுக்கு அப்புறம் நாம இனிமே வாழ்க்கையை சும்மா கடந்து போக முடியாது. தோல்விகளை படிக்கட்டா பாருங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா வெற்றியாளர்களும் இதைத்தான் செஞ்சாங்க. அதுவா வரட்டும், நான் சும்மா பாத்துக்கிறேன்னு இருக்காதீங்க. இன்னும் ஒரு சவால் கொடு பிரபஞ்சமே, அதிலிருந்து நான் என்னவா மாறப்போறேன்னு எனக்கு தெரியும் நினைங்க. அன்பர்களே, உங்களோட தலைவிதி எங்கேயோ கல்வெட்டுல எழுதப்பட்டது இல்ல. இந்த பிரபஞ்சத்தின் காஸ்மிக் இன்விடேஷனுக்கு நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு பதிலிலும் உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் உங்களாலேயே உருவாக்கப்பட்டுட்டே இருக்கு.
உண்மையை சொல்லவா? பிரபஞ்சம் உங்களை பார்த்து சிரிக்குது. அது உங்க உடைக்கல. நீங்க என்ன ஒரு அசுர சக்தி வாய்ந்த மனிதரா மாறுவீங்கன்னு பார்த்து ரசிக்குது. அப்போ ரகசியம் தெரிஞ்சு போச்சுல்ல? இனிமே நீங்க ஒரு சாதாரண ஆள் இல்ல. நீங்க ஒரு போராளி, ஒரு படைப்பாளி. இப்போ உங்களுக்கான டைம். இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஓடும். என்னோட வாழ்க்கையில திரும்ப திரும்ப வந்த அந்த பிரீட்சை என்ன, அந்த பாடம் என்னன்னு. இப்போ அந்த பாடத்தை நீங்க கத்துக்கிட்டீங்களா? கத்துக்கிட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து நான் என் பாடத்தை கத்துக்கிட்டேன் டைப் பண்ணுங்க. இந்த ரகசியம் உங்க நண்பர்களுக்கு தெரியணும்ல? உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கிற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையை மாத்த போற இந்த மாதிரி மர்மமான ரகசியங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். மீண்டும் ஒரு பிரம்மாண்ட ரகசியத்துடன் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையின் சவால்களை சந்திக்க தயாராகுங்க. நன்றி. லாஸ்ட் பட் not least, இனிமே எந்த பின்னடைவையும் தடைக்கல்லா பார்க்காதீங்க. அது உங்கள் அடுத்த உயரத்துக்கு கூட்டிட்டு போற படிக்கல். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.